அம்னி, இது என்ன இங்கே புதுசாக இன்னொரு மிஷினில் ஏதோ வச்சு பண்ணிகிட்ருக்கிறீங்க?
ஏனுங்க இதுதானுங்க சாப் கட்ரு. நம்ம தட்டு அரைக்கிறது, ஆனப்பிள்ளெல்லாம் அரைக்கிறதுங்க.
அப்படியேங்கப்பா. ஆ, அதில் இப்போ அதெல்லாம் பறித்து என்ன பண்ண போகிறீங்க?
இதெல்லாம் மாடு கண்ணுக்கு ஆடு குட்டிகளுக்கெல்லாம் தீவனம் போடுறது தானுங்க. வேடை காலத்தில் தீவனம் சேதா சேதாரமாகாமல் சேதமாகாமல் எல்லாம் அப்படியே அளவளவாக போட்டுக்கிறது தானுங்க.
ஆ, மிஷின் எங்கே வாங்குனீங்க?
மிஷின் தானுங்க ஈரோட்டில் அக்ரிவேர்டு இல்லைங்க.
ஏன் இங்கேயெல்லாம் எங்கேயும் வாங்குற கிடைக்கலீங்களா?
இங்கெல்லாம் இருக்குதுங்க, இருந்தாலும் அங்கே கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு போட்டு நம்ம பக்கத்து காட்டுக்காரர் சொன்னாங்கன்னு போட்டு போய் அங்கே போனோமுங்க.
ஆ, சரிங்க.
அங்கே போய்ட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க.
என்ன விலைங்க?
என்ன விலை? இது இருபத்தி ஆறு ஐநூறு வருதுங்க.
சரிங்க. இதே என்ன இப்போ இவ்வளோ விலை போட்டு வாங்குறதுக்கு இப்போ நீங்கள்?
நம்ம இது வந்து எப்படின்னா அங்கே ஒரே பேமெண்ட்டில் பண்ணி எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாமுங்க.
சரிங்க
நம்ம இல்லை டியூ போட்டு எடுத்துக்கலாம், இஎம்ஐ போட்டுக்கலாம் மாதம் மாதம் அப்படின்னா அதுலேயும் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க.
சரிங்க சரிங்க. இப்போ இது வாரண்டி மற்றதெல்லாம் நல்லா கொடுக்குறாங்களா?
அது வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வாரண்டிங்க.
சரிங்க
அப்புறம் சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க.
ஆன்ஃபீல்டு சர்வீஸுங்க.
ஓ சரிங்க.
நம்மளுக்கு நம்ம இப்போ ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டு இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்மளுக்கு அங்கே கம்பெனி கூப்பிட்டோம்னா அவங்க நம்ம இங்கே நம்ம சாலைக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்கன்னா வைங்களேன்.
ஆ சரிங்க. அந்த மெஷினெல்லாம் வாங்கிட்டீங்க, அது எப்படி அரைக்கிறது அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஏனுங்க அதெல்லாம் பட்டை எடுப்போங்க. இப்போ பாருங்க, அப்புறமேல அரைச்சி காமிக்கிறோம் பாருங்க எப்படி தான் அரைக்குதுன்னு.
ஆ
அதை அரைக்கிறதெல்லாம் நல்லா அரைக்குதுங்க ஜம்முன்னு.
சரி சரிங்க
இப்போ மாடுகளுக்கு ஆடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைஸில் அரைக்குது, மாடுகளுக்கெல்லாம் ஒரு சைஸில் அரைக்குதுங்க.
சரிங்க சரிங்க. சரி சரிங்க.
மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கால் இஞ்சில் அரைக்குது, ஆட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரை.
ம்.